வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். காவிரி பாசன மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை. குளிர்கால கூட்டத்தொடரில் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் உள்ளிட்ட பதினாறு சட்ட முன்வரைவுகளை தாக்கல் செய்ய நடுவண் அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் ஒருபோதும் மக்களுக்காக குரல் கொடுத்தது இல்லை என பிரதமர் மோடி விமர்சனம். கூட்டுறவு சங்க பணியாளர்களை அவர்களது சொந்த ஊருக்கு அருகில் பணியமர்த்த வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னையின் முக்கிய சாலைகளில் உள்ள பேருந்து நிறுத்த நிழற்குடைகளை சீரமைக்க ஒப்பந்தம் கோரியது மாநகராட்சி நிர்வாகம். மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராக தொடர வேண்டுமென சிவசேனா கட்சி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் விருப்பம். டெல்லியில் காற்றின் தரம் மிக மோசம் என்ற நிலையிலேயே உள்ளதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையை நீட்டிப்பது குறித்து அரசு ஆலோசனை. கனமழை காரணமாக பாம்பன் சாலை பாலத்தின் தூண் சேதமடைந்துள்ளதால் பொதுமக்கள் அச்சம். உடனே சீரமைக்குமாறு அரசுக்கு கோரிக்கை. நாமக்கல் பேருந்து நிலையத்திற்குள் பேருந்துகள் வந்து செல்ல வலியுறுத்தி வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம். திருச்சி திருவெறும்பூரில் சாலையின் நடுவே இருந்த மின்கம்பத்திலிருந்து மின்சாரம் பாய்ந்து தினேஷ் என்ற இளைஞர் உயிரிழப்பு.